அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயம் இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக ஏராளமான வசதி வாய்ப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்பாடு செய்திருக்கிறான். அது எல்லாமே நமக்கு அருட்கொடைகள் தான். இறைவனால் நமக்கு வழங்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை வசதி வாய்ப்புகளும் அவன் நமக்கு தந்த அருட்கொடைகள். இப்படி எத்தனையோ அருட்கொடைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கும் பொழுது அந்த அருட்கொடைகள் எல்லாம் நாம் அருட்கொடையாகவே கருதுவது கிடையாது. சில நேரங்களில் புரிந்து கொள்வதற்காக இன்றைக்கு ஒரு விஷயத்தை நமக்கு பார்க்க இருக்கிறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதாவது வெயிலை அல்லாஹ் தந்திருக்கிறான். சூரியன் மூலமாக நமக்கு வெயில் கிடைக்கிறது. அந்த வெயில நம்மளால் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அதற்கு பகரமா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? நமக்கு எது தந்திருக்கிறான்? நிழலை தந்திருக்கிறான். இந்த நிழலும் அல்லாஹ் நமக்கு தந்த அருட்கொடை. நிழல் சம்பந்தமாக கூட இஸ்லாம் நமக்கு செய்தது மிக தெளிவான ஒரு செய்தியை வந்து சொல்லி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, வெறும் வெயிலை மட்டும் தந்து தந்து நிழலை மட்டும் அல்லாஹ் தராம இருந்தால் நம்முடைய நிலை என்ன ஆகும்? அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? நிழலையும் தந்து மிகப்பெரிய ஒரு கருணை மலையை நம் மீது அல்லாஹ் புரிந்திருக்கிறான். ஆனா இந்த நிழல் கூட நாம் என்ன செய்யறது கிடையாது, அருட்கொடைதான் என்று உணர்வது கிடையாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு செய்த அருட்கொடைகளை வந்து நம்மால் எண்ணி பட்டியலிட முடியுமா என்றால் ஒரு காலம் பட்டியலிட முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். நம்ம பல நேரங்களில் இந்த வசனத்தை கேட்டிருப்போம். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி பட்டியலிட முடியுமா என்றால் ஒரு காலும் பட்டியலிட முடியாது. அவ்வளவு அருள் அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், நமக்கு நம் மீது அல்லாஹ் சொரிந்திருக்கிறான், நமக்கு தந்திருக்கின்றான். அதுல ஒரு அருட்கொடை தான் இந்த நிழல். அன்புக்குரியவர்களே, இந்த நிழல் சம்பந்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல நமக்கு சொல்லி காட்டுறான். அதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறாவது அத்தியாயம் பதினாறாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு செய்த அருட்கொடைகளை எதெல்லாம் உங்களுக்கு அருள் என்று அல்லாஹ் பட்டியல் போடும் பொழுது அதுல அல்லாஹ் இந்த நிழலை என்ன செய்யறான், அல்லாஹ் சேர்க்கிறான். நீங்க பார்க்கலாம், வல்லாஹு ஜஅல லக்கும் மிம்மா ஹலக லிலாலன், அல்லாஹ் தன் படைத்தவற்றிலிருந்து உங்களுக்கு நிழல்களை உண்டாக்கினான். அல்லாஹ் எதெல்லாம் படைச்சிருக்கிறானோ அதிலிருந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், உங்களுக்கு நிழல்களை உண்டாக்கியிருக்கிறான். இப்ப மரங்கள் மூலமாக நமக்கு நிழல் கிடைக்கிறது. நம்ம நம்முடைய நிழலே என்ன செய்யும், நம்ம பார்க்கலாம். நம்மை நம்முடைய உடலுடைய நம்முடைய அந்த அமைப்புடைய நிலையில நமக்கு தெரியும். இது மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் படைத்தவற்றிலிருந்து உங்களுக்கு நிழல்களை உண்டாக்கினான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், வஜஅல லக்கும் மினல் ஜிபாலில் அக்னானன், மலைகளில் உங்களுக்கு மறைவிடங்களை அமைத்தான். மலைகளில் உங்களுக்கு மறைவிடங்களை அமைத்தான். வஜஅல லக்கும் சராபீல தகீக்குமுல் ஹர்ர வ சராபீல தகீக்குமுல் பாஸாக்கும், உங்களுக்காக வெப்பத்தில் உங்களை பாதுகாக்கும் சட்டைகளையும், நம்ம போட்டிருக்கும் சட்டை, இதையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். உங்கள் போர்களில் உங்களை பாதுகாக்கும் ஆடைகளையும் உங்களுக்காக உண்டாக்கினான். இப்படிலாம் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், எதுக்கு தெரியுமா இதெல்லாம், இந்த அருள்லாம் உங்களுக்கு எதுக்கு தந்திருக்கிறேன்? கதாலிக்க யுத்திம்மு நிஅமத்தஹு அலைக்கும் லஅல்லக்கும் துஸ்லிமூன், இவ்வாறே நீங்கள் பணிந்து நடப்பதற்காக உங்களுக்கு தனது முழு அருட்கொடைகளை அல்லாஹ் முழுமைப்படுத்தினான். மிக தெளிவா சொல்லி காட்டுறான். இது எல்லாமே அருள் தான். அப்ப நிழலும் என்னதுதான், அல்லாஹ் நமக்கு தந்த அருட்கொடை. இந்த நிழல் குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம். இந்த நிழல் குறித்தும் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம். அல்லாஹ் நமக்கு தந்த ஒவ்வொரு அருட்கொடை குறித்தும் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம். இதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு ஒரு கட்டத்துல மிக தெளிவாக சொல்லி காட்டுறாங்க. நீங்க பார்க்கலாம், முஸ்லிம்ல நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணாவது செய்தி, அதே மாதிரி திருமிதிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு இரவு அல்லது பகல் நேரம், அந்த ஹதீஸ்ல அப்படி வருது, வீட்டை விட்டு வெளியே வராங்க. வீட்டை விட்டு வெளியே வராங்க. வெளியே வரக்கூடிய நேரத்துல அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவையும் பார்க்கறாங்க. ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, என்ன இந்த நேரத்துல நீங்க வெளியே வந்திருக்கிறீங்க? இரவா இருந்தாலும் அந்த நடுநிசின்னு வைங்களேன், அல்லது பகலா இருந்தாலும் நண்பகல், ஏதோ ஒரு நேரம். அப்ப அந்த நேரத்துல வெளியே வரும் பொழுது கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ், எதுக்கு நீங்க இந்த நேரத்துல ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்கீங்க கேட்கும்பொழுது அப்ப அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, பசி, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, வீட்டில் கடுமையான பசி, அதனால வெளியே வருவோன்னு என்ன செஞ்சோம், நாங்கள் வந்தோம் அப்படிங்கிறாங்க. பாருங்க, இவங்கெல்லாம் யாரு? அபூபக்கர் உமர் யாரு? ரெண்டு பேருமே சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட சஹாபாக்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிலாயித்து சொன்ன சஹாபாக்கள். வாழும் போதே சொர்க்கம் என்ற நற்செய்தி சொல்லப்பட்டவங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம். அவர்களுடைய வீட்டில் என்ன இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒண்ணும் கிடையாது, பசியின் காரணமாக வெளியே வந்த யார ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, நீங்க எதுக்கு வந்தீங்க யார ரசூலுல்லாஹ்? நாங்க இந்த நேரம் பசியினால வந்தோம், நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக. சில நேரங்கள் ரசூலுல்லாஹ் இப்படியே சொல்லுவாங்க, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த இறைவன் மீது ஆணையாக, உங்களை எந்த பசி வெளியேற்றியதோ அதே பசிதான் என்னையும் வெளியேற்றியது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் என்ன செய்றாங்க, பசியினால வீட்டை விட்டு வெளியே வராங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ரெண்டு பத்தி சொன்னாங்க, சரி வாங்க போவோம் அப்படின்ட்டு கூட்டி நடந்து போறாங்க. போய் ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு போறாங்க. ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு போறாங்க. அவர் இருப்பாருன்னு போகிறாங்க. பார்த்தா அவர் இல்லை. வெளியே அவங்களுடைய மனைவி வராங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எங்க அவரை எங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மனைவி சொல்றாங்க, எங்களுக்காக தண்ணீர் எடுத்து வர போயிருக்கிறாங்க, எங்களுக்காக தண்ணீர் வர போயிருக்கிறாங்க சொன்ன உடனே அவர் வந்துடுறாரு. வந்த உடனே பாயை போடுறாங்க. ரசூலுல்லாவையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் எல்லாத்தையும் உட்கார வைக்கிறாங்க. அவருக்கு சந்தோஷம், ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு, ரசூலுல்லாவையும் அபூபக்கர் உமர்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். என்ன எப்படி சொல்றாருன்னா, அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, இன்னைக்கு என்னை தவிர வேறு யாரும் சிறப்பு விருந்தினர்களை, உங்களை மாதிரி சிறப்பு விருந்தினர்களை பெற்றவர் உலகத்தில் எவருமே இருக்க மாட்டாங்க, நான் அப்படிப்பட்ட சிறப்பு விருந்தினர்களை நான் பெற்றிருக்கிறேன், உட்காருங்கன்று வரவேற்று ரொம்ப சந்தோஷம். உட்கார்ந்துட்டு என்ன செய்யறாங்க, அவருக்கு போய் ரசூலுல்லாவுக்கும் அவங்களுக்கும் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. முதல்ல தண்ணி எடுத்துட்டு வராங்க. அந்த தண்ணி ரொம்ப குளிர்ந்த தண்ணி, அதாவது ரெஃப்ரிஜரேட்டர் வச்ச தண்ணி கிடையாது, அதாவது இயற்கையாகவே குளிர்ந்த நீர். அப்படி ஒரு நீர் என்ன செய்யறாங்க, எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. நல்ல பசியில இருக்கிறாங்க, குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஏற்பாடு பண்றாரு. தன்னுடைய தோட்டத்துல போயிட்டு கனிந்த பேரித்தம்பழங்கள், செங்காய் பேரித்தம்பழங்கள், இந்த செங்காயில எடுத்து என்ன சொல்றாங்க, ஒரு கொலை எடுத்து வந்து வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு மூணு பேருமே நல்லா சாப்பிடுறாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்ச உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒல்லதி நஃப்ஸி பி யதிஹி, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக, லதுஸ்அலுன்ன அன் ஹாதன் நிஅமதி யௌமல் கியாமா, அன் ஹாதன் நஈமி யௌமல் கியாமா, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக இந்த அருட்கொடை பற்றி நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள்.
எந்த பசியினால வெளியே வந்தீர்களோ அந்த பசியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்கிறான், உங்களுக்கு தனித்திருக்கிறான் சொல்லிட்டு அந்த சூழலை பார்க்கறாங்க. தோட்டத்துல நிழலு, குளிர்ந்த நீரு, அதே மாதிரி சாப்பாடு உணவு எல்லாம் கிடைச்சிருச்சா இல்லையா? இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னொரு ரிவாயத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக குளிர்ந்த நிழல், கனிந்த பழம், குளிர்ச்சியான நீர், இதுவும் அருட்கொடைகளில் உள்ளது. இது எல்லாமே அல்லாஹ்வுடைய அருள் தான். இது பற்றியும் நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தை சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரியவர்களே, நம்ம சர்வசாதாரண கடந்து போவோம், நிழலை பார்த்துட்டு ஒண்ணுமே பெருசா யோசிக்கிற மாட்டோம். ஆனா அந்த நிழலும் அல்லாஹ்வுடைய அருள். அந்த நிழல் குறித்து நீங்கள் நாளை மறுமையில விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொல்ல சொல்றாங்க. இன்னும் இந்த நிழல் சம்பந்தமாக ஏராளமான செய்திகள் நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த செய்திகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நாம் தெரிந்து கொள்வோம். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.